السلام عليكم ورحمة الله وبركاته. وعن أبي هريرة رضي الله تعالى عنه، அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லவ் யஅலமுன் நாசு மா ஃபின் நிதாஇ வஸ்ஸஃபில் அவ்வல், பாங்கு சொல்வதிலும் முதல் சஃபில் இருப்பதிலும் இருக்கக்கூடிய நன்மைகளை மக்கள் அறிந்து கொண்டால், சும்மலம் எஜிது இல்லா ஐ யஸ்தஹிமு அலைஹி, அந்த இடத்தை பிடிப்பதற்கும் அந்த காரியத்தை செய்வதற்கும் மக்களுக்கிடையில் போட்டி ஏற்பட்டு சீட்டு குலுக்கி யாருடைய பெயர் வருகிறதோ அவர்கள்தான் அதை செய்ய வேண்டும் என்கிற நிலை வருமானால் லஸ்தகமு, அப்படியும் மக்கள் செய்து கொள்வார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பொதுவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு செய்திகளை நன்மைகளை சொல்லுகின்ற பொழுது அந்த காரியத்தை செய்தால் இவ்வளவு நன்மைகள் கிடைக்கும், இத்தனை நன்மைகள் கிடைக்கும் என்று அதனுடைய அளவை சொல்வார்கள். இதை செய்தால் உங்களுக்கு ஒரு கீராத்தளவு நன்மை கிடைக்கும், ஒரு உஹது மலை அளவு நன்மை கிடைக்கும், கடல் நுரை அளவு நன்மைகள் கிடைக்கும், இதை செய்தால் ஒரு குற்றம் மன்னிக்கப்படும், ஒரு 10 நன்மைகள் எழுதப்படும் என்றெல்லாம் நிறைய விஷயங்களுக்கு அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலாபலன்களுடைய அளவை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இங்கே அவ்வாறு சொல்லாமல் பொத்தாம் பொதுவாக இதை மக்கள் விளங்கினால் இதில் போட்டி போட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அதனுடைய நன்மைகளை மூடலாக சொல்லியிருக்கிறார்கள். ஒரு செயலின் மீது அதீத ஆர்வத்தையும் ஈடுபாட்டையும் ஏற்படுத்துவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையாளக்கூடிய பாணிகளில் ஒன்று இது. நிறைய முக்கியமான செய்திகளுக்கு மட்டும்தான் இந்த விஷயத்தை இந்த மாதிரி அமைப்பில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. தொழுகைக்கு விரைவாக வருவது, அதாவது கரெக்டாக இக்காம சொல்லக்கூடிய நேரத்தில் வருவதை காட்டிலும் முன்பே வந்து தொழுகைக்காக காத்திருப்பது, அதனுடைய நன்மைகளை மக்கள் விளங்கியிருந்தால் மக்கள் யாரும் அதை விட மாட்டாங்க, முந்திக்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி ஃபஜ்ர் தொழுகையிலும் இஷா தொழுகையிலும் இருக்கக்கூடிய நன்மைகளை மக்கள் விளங்கியிருந்தால் நடக்க முடியாதவர்கள் கூட தவழ்ந்து கொண்டாவது வந்து விடுவார்கள். இதெல்லாம் அதிகம் சொல்லக்கூடிய செய்தி. இப்படி ஒரு சில விஷயங்களில் மட்டும் இந்த மாதிரியான ஒரு அமைப்பை பயன்படுத்தி இருக்கிறாங்க. சில முக்கியமான காரியங்களுக்கு மட்டும் இப்படி சொல்லியிருக்கிறாங்க. இது வெளிப்படையாக சொல்வதை காட்டிலும் இதில் கனம் அதிகம், வீரியம் அதிகம். இதை நீ செய்ய உனக்கு பெனிஃபிட் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை செய்யாத, செஞ்சிட்டா உனக்கு ஆபத்து ரொம்ப கூட அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ஆபத்து அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் இப்படி சொல்லும் பொழுது கூடுதலாக ஆர்வம் வரும் அல்லது கூடுதலாக பயம் வரும்.
சில டாக்டர்கள் இதை கையாளுவாங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை வந்துருச்சு, இந்த மாதிரியான நோய் வந்துருச்சு, நீங்கள் லைஃப் லாங் மாத்திரை சாப்பிடணும், நீங்கள் மாத்திரையை விட்டீங்கன்னா அவ்வளோதான் அப்படிங்குவாங்க. இந்த அவ்வளோதாங்கிறதுக்கு அர்த்தம் என்னென்னா, சின்ன சின்ன தலைவலி வரும், கால் வலி வரும்னு அர்த்தம் கிடையாது, மூத்து தான் அர்த்தம். அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. எதையும் வெளிப்படையாக சொல்லாமல் மறைமுகமாக சொன்னோன்னா ஒன்று கூடுதல் பயம் வந்துடும், நன்மையான விஷயமா இருந்தால் கூடுதல் ஆர்வம் ஏற்படும். அப்போ அந்த அடிப்படையில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த முதல் சஃபில் இருக்கக்கூடிய நன்மைகளை வெளிப்படையாக சொல்லாமல் மக்கள் விளங்காமல் இருக்கிறாங்க. விளங்கிட்டாங்கன்னா சீட்டு குலுக்கி போட்டாவது இன்னைக்கு நான் முதல்ல சஃபில் இருப்பேன், இன்னைக்கு நீ இருக்கணும், இன்னைக்கு அவர் இருக்கணும், நாளைக்கு இவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேர் எழுதி போட்டு அந்த பேர் வரக்கூடியவங்க தான் முதல் சஃபில் உட்கார்ற அளவுக்கு நிலைமை வந்துடும். ஏன்னா மக்கள் விளங்காமல் இருக்கிறாங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்படி சொன்னதில் ரெண்டு விஷயம் நமக்கு புரியுது. ஒன்று, மக்களுக்கு முதல் சஃபில் இருக்கக்கூடிய நன்மைகள் விளங்குறது இல்லை. விளங்கியிருந்தால் அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்கள் விளங்காமல் இருக்காங்கன்னு அர்த்தம். ரெண்டாவது, முதல் சஃபில் இருக்கக்கூடிய நன்மை, முதல் சஃபில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்திற்கு நன்மைகள் ரொம்ப அதிகம், கூடுதல் ஜாஸ்தி. நமக்கு நேற்றைக்கு தொழுகையினுடைய அந்த சஃப்புகளை அணிவகுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நாம் சொல்லிகிட்டு இருந்தோம். அதில் நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. சஃப்புகளை அமைக்கிற விஷயத்தில் கவனிக்க வேண்டிய செய்திகள் நிறைய இருக்குது. அதில் முதல் விஷயம் என்னென்னா, முதல் சஃபினுடைய அந்த அருமையை, அதனுடைய மகத்துவத்தை முதல்ல நாம் விளங்கணும். இன்றைக்கி நிறைய பேர் அதை புரியறதில்லை, அதற்காக ஆர்வத்தை காட்டுறதில்லை. என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், ஒன்றும் வெக்கம், எதுக்கு எல்லாத்தையும் கடந்துட்டு முன்னாடி போய் உட்காரணும், எங்கேயாவது ஒரு இடத்துல உட்கார்ந்து தொழுதுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த தயக்க உணர்வு இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. நன்மையான விஷயங்களை செய்கிறதுல தயக்கம் கூடாது. தயக்கம் இருந்துச்சு அப்படின்னா அல்லாவும் அதற்கு கூலியை தர்றதுக்கு அவனும் தயங்குவான். அல்லாஹ் கூலியை கொடுக்கறதுக்கு அவனும் தயங்குவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க மக்களோடு உரையாடி கொண்டு இருக்கிற பொழுது 3 நபர்கள் பள்ளிக்குள்ளே வந்தாங்க. மக்களால் பள்ளி நிரம்பி இருந்துச்சு. அங்கங்கே சின்ன சின்ன இடங்கள் காலியாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு ஒருத்தர் முன்னால் இடம் காலியாக இருக்குன்னு தெரிஞ்சவொன்னே அப்படியே மக்களை கடந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடைவெளி இருக்கக்கூடிய இடத்துல அப்படியே வந்து முன்னால் வந்து உட்காந்துட்டார். இன்னொரு ஒரு மனிதர் எதுக்கு அவ்வளோ தூரம் சிரமப்பட்டு நம்ம முன்னால் போய் உட்காரணும், இங்கேயே உட்காந்துரும் அப்படின்னு உட்காந்துட்டார். இன்னொரு மனிதர் எதுக்கு வம்பு, நம்ம வீட்டுக்கே போயிடும் அப்படின்னு போயிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த 3 பேர்களை குறித்தும் சொன்னார்கள். 3 பேர் உள்ளே வந்தாங்க. ஒருத்தர் முன்னால் வந்து உட்கார்ந்தார். நன்மைகள் செய்கிற விஷயத்தை தயக்கப்படாமல் முன்னால் வந்தார், ஆர்வத்தோடு வந்தார். அவருக்கு நன்மைகள் வழங்குற விஷயத்தில் அல்லாவும் ஆர்வமாக இருக்கிறான். இன்னொருத்தர் எதுக்கு அவ்வளோ சிரமப்பட்டு போகணும், அங்கேயே உட்காந்துரும் அப்படின்னு தயக்கப்பட்டு அங்கேயே உட்கார்ந்தார். அதனால் அவருக்கு நன்மை கொடுக்குற விஷயத்தில் அல்லாவும் கொஞ்சம் தயக்கப்படுறான் அப்படின்னு சொன்னாங்க. மூணாவது நபர் வேண்டான்னு போயிட்டார். அல்லாஹ் அவரையும் வேண்டான்னு சொல்லி ஒதுக்க நினைக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. நன்மையான விஷயத்தில் தயக்கம் வேண்டாம், முந்திக் கொண்டு செல்ல வேண்டும். இன்னும் சில பேர் என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு சோம்பேறித்தனம், எதுக்கு நம்ம முன்னாடி போய் உட்காந்துக்கிட்டு எங்கேயாவது இடத்துல கிடைக்கிற இடத்துல உட்காந்து தொழுதுட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு சில பேர். இன்னும் சில பேர் ஏன் முதல் சஃப்பில் முன்னுரிமை கொடுக்கறதில்ல அப்படின்னா, முதல் சஃப்பில் நிற்கும் பொழுது எங்கேயாவது இடத்துல நிற்க வேண்டியிருக்கும், ஃபேன் காற்று வராது, ஏசி காற்று வராது, அதனால் எங்கே ஃபேன் இருக்குதோ அதுக்கு நேராக போய் நின்றுக்குவோம், மக்கள் எங்கேயாவது போய் நிற்கட்டும், நம்ம அந்த ஃபேனில் இடத்த பிடிச்சிக்குவோம் அப்படின்னு சொல்லி இன்னும் சில பேர். இன்னும் சில பேர் என்ன அப்படின்னா, நன்மைகள் விளங்குறது இல்லை. முதல் சஃப்பில் இருக்கக்கூடிய நன்மைகளை விளங்கிட்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போடக்கூடிய நிலைமை வந்துடும். உலமாக்கள் சொல்கிறார்கள், முதல் சஃபில் இடம் இருக்க ஒருத்தர் வந்து அதை கண்டுக்காம அவர் எங்கேயாவது போய் போய் நிற்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவர் சரீரத்திற்கு மாற்றமாக நடக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நபி வழிக்கு மாற்றமாக செயல்படுகிறார். அவர்கள் காட்டி தந்த வழி அதுவல்ல. முதல் சஃபில் இடம் இருக்கும்போது முதல் சஃப்புக்கு வந்துடணும். முதல் சஃபில் நிற்பதை ஒருவர் தவற விடுகிறார் என்றால் வாழ்க்கையில் பல்வேறு வகையான நன்மைகளை அவர் தவற விடுகிறார் அப்படின்னு சொல்லுவாங்க உலமாக்கள். அதனால தான் நம் முன்னோர்கள் முதல் சஃபில் ரொம்ப முக்கியத்துவம் காட்டுவாங்க, அதீத அக்கறையை காட்டுவாங்க. சில முன்னோர்களுடைய வரலாறுகளை படிக்கிற பொழுது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். பிஷ்ர் இப்னு ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை குறித்து ஒரு வரலாற்று குறிப்பு உண்டு. அவங்களுக்கு பேரே என்னன்னா சஃபியான் பேராம். சஃபன், சஃபியன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா சஃபிற்குரியவர் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். ஏன் அந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, சுமார் 50 வருடங்கள் பஸ்ராவில் இருக்கக்கூடிய ஒரு மஸ்ஜிதில் முதல் சஃப்பில் தான் அவங்க உட்காருவாங்களாம். முதல் சஃப்பை தாண்டி அவங்க எங்கேயும் உட்கார்ந்ததே கிடையாது. மக்களுக்கு தெரியும், பிஷ்ர் இப்னு ஹசனை வந்து எங்கேயாவது பார்க்கணும்னு விரும்பினாங்கன்னா தொழுகை நேரத்தில், ஜமாத்தினுடைய நேரத்தில் முதல் சஃபில் போனால் அவரை தேடி கண்டுபிடிச்சிடலாம், அங்கே தான் உட்காந்துருக்கிறார். 50 வருஷமாக முதல் சஃபை விட்டதே கிடையாது. அதனால தான் அவருக்கு பேரே என்னென்னா சஃபிற்குரியவர் அப்படின்ட்டு அவருக்கு பேரே வந்துருச்சு. அதே மாதிரி பார்க்குறோம், சயீத் இப்னு முசையப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி சொல்வார்கள், அவங்க 50 வருடமாக முதல் தக்பீரை விட்டதே கிடையாது. தக்பீர் தஹரிமா அல்லாஹு அக்பர்னு சொல்லி தொழுகையில் நுழையக்கூடிய ஆரம்ப தக்பீர் இருக்குது இல்லையா, அந்த தக்பீரை 50 வருஷமாக விட்டது இல்லையா. மட்டுமல்ல, இன்னொரு செய்தியும் கூடுதலாக சொல்கிறார்கள், ஒமான் நலரத்து ஃபி கிஃபா ரஜுலின் ஃபி சலாத்தி முந்து ஹம்சீன சனத்தன். 50 வருஷமாக தொழுகையில் முன்னால் நிற்கக்கூடியவருடைய பிடரியை நான் பார்த்ததே கிடையாதுங்கிறாங்க. தொழுகையில் நிற்கும் பொழுது இன்னொருத்தருடைய பிடரி என் பார்வையில் பட்டதே கிடையாது அப்படின்னா என்னன்னு புரியுதா? இன்னொருத்தருடைய பிடரி நமக்கு பார்வையில் எப்போ படும்? நம்ம ரெண்டாவது சஃப்லையோ மூணாவது சஃப்பில் நிற்கும் போது தான் படும். முதல் சஃப்பில் நிற்கும் போது முன்னாடி யாருமே இருக்க மாட்டாங்க. முன்னால் நிற்கக்கூடியவரை நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலை வராது. அவங்க சொல்கிறாங்க, 50 வருஷமாக நான் தொழுகையில் ஒருவருடைய பின்முதுகை நான் பார்த்ததை, பின்னங்கழுத்தை பார்த்ததே கிடையாது. அப்படின்னா முதல் சஃபில் தான் நின்று தொழுதுருக்கிறாங்க அப்படின்னு விளங்குது. அப்போ இந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஆர்வத்தை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். காரணம், அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் ரொம்ப ஜாஸ்தி. ஹதீஸில் இப்படி ஒரு செய்தி வருகிறது, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலா சுஃபூஃபில் உவல். அல்லாஹுவும் மலக்குமார்களும் சலவாத்து சொல்கிறார்கள் யாரின் மீது அப்படின்னு சொன்னால் முதல் சஃபில் நிற்கக்கூடியவர்கள் மீது அப்படின்னு வருது. அல்லாஹ் சலவாத்து சொல்கிறாங்கிறதுக்கு அர்த்தம் என்னென்னா அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்து கிடைக்குதுன்னு அர்த்தம். மலக்குமார்கள் சலவாத்து சொல்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் மலக்குமார்கள் துவா செய்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். முதல் சஃபில் நிற்கக்கூடியவர்களுக்கு மலக்குமார்களுடைய துவாவும் அல்லாஹுவினுடைய மேலான கருணையும் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால் அதை நாம் தவற விடக்கூடாது. முடிந்த அளவிற்கு அந்த முதல் சஃபில் நிற்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அத்தகைய தௌஃபீகை நமக்கு வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.